Hi friends, welcome to Sakthi Samayal. Sakthi சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கரகரப்பான கலர்ஃபுல்லான ribbon pakoda. இந்த ribbon pakoda பார்க்குறதுக்கு மொத்தமாக இருக்கும். இதை உடச்சி பார்த்தோம்னா இந்தமாரி உள்ள கூடாக இருக்கும். இந்த ribbon pakoda நல்லா கரகரப்பாக இருக்கும். இந்த ribbon pakoda எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த ribbon pakoda செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத சொல்கிறேன். அரிசி மாவு, பொட்டுக்கடலை, கடலை மாவு, காஷ்மீர் மிளகாய்த்தூள், உப்பு, வெண்ணெய் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலை அரை கப் சேர்க்குறேன். இதை ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அதை அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அரைச்ச பவுடரை சல்லடை மூலியமாக சலிச்சுக்கிறேன். கடலை மாவு அரை கப் சேர்த்து கடலை மாவையும் சலிச்சுக்கிறேன். அரிசி மாவு ரெண்டு கப் சேர்க்குறேன். இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா மாவையும் சலிச்சு எடுத்திருக்கேன். இதில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். இந்த ribbon pakoda கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். இதுலேருந்து ரெண்டே கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறேன். வெண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறேன். சூடான எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி சேர்க்குறேன். இப்போ பாருங்கள் எண்ணெய் எவ்வளோ சூடாக இருக்குன்னு. அதனால் உடனே கை வைக்காதீங்க. இதேமாரி கரண்டி மூலயமா கலந்து விடுங்க. சூடு ஆறுனதுக்கு பிறகு தான் நான் கை வைக்கிறேன். இப்போ இதில் போட்ட எண்ணெய் எல்லா இடத்துலையும் பரவுற மாரி நல்லா கலந்து விடுறேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை கெட்டியான பதத்தில் வெடிப்பு இல்லாமல் பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைஞ்சதுக்கு பிறகு இந்த மாவு வந்து நம்ம கையில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு பதமாக பிசைஞ்சிங்க. இந்த பகோடா செய்யறதுக்காக இந்தமாரி ஜிப் டைப்பில் உள்ள அச்சு எடுத்திருக்கேன். இதை முறுக்கு உரலில் போட்டுட்டு இந்த மாவை கொஞ்சமாக அதில் சேர்க்குறேன். முறுக்கு உரலையும் மூடிட்டு இந்த முறுக்கு அச்சை ப்ரெஸ் பண்ணும்போது இதேமாரி டைப்பில் மாவு நம்மளுக்கு கிடைக்கும்.
இது அந்த மாவை வந்து நம்ம இதேமாதிரி நீட் நீட்டாக எடுத்து எண்ணெயில் போட போகிறோம். ribbon pakoda பொரிக்கிறதுக்காக எண்ணெய் விட்டுருக்கேன். அடுப்பு வந்து மிதமான சூட்டில் எரியட்டும். இந்த ribbon pakoda முழுகிற மாரி எண்ணெய் விட்டுங்க. இதில் எண்ணெய் எப்படி சூடாக இருக்குன்னு முதல்ல செக் பண்ணிங்க. இதில் சின்ன பீஸ் மாவு போட்டோம்னா அந்த மாவு வந்து உடனே மேலே வந்துடணும். அந்த சூட்டில் எண்ணெய் இருக்கணும். எண்ணெயில் நேரடியாகவே ரிப்பன் பக்கோடாவை பிழியிறேன். இதேமாதிரி ஒன்று ஒன்றா பிழிஞ்சு எண்ணெயில் சேர்க்குறேன். நீங்கள் வைக்கிற எண்ணெய் சட்டி அளவை பொறுத்து இதோட லென்த்தையும் இதோட குவான்டிட்டியும் சேர்த்துங்க. இதை நாலஞ்சு தடவை நல்லா பரட்டி விட்டு இதை வேக விடணும். இப்போ இந்த முறுக்கோட கலர் மாறிக்கிட்டே வருது. அதுவும் இல்லாமல் இந்த முறுக்கில் வர பபுள்ஸும் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த முறுக்கு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இந்த முறுக்கை எடுத்துடுறேன். இப்போ நல்ல கரகரப்பான கலர்ஃபுல்லான ribbon pakoda ரெடி ஆகிட்டு. இந்த ரிப்பன் பக்கோடாவை எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் செய்யலாம். அது இல்லாமல் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். இது மாதிரி மீதி உள்ள மாவையும் பிழிஞ்சிடுங்க.
இந்த ரிப்பன் பக்கோடாவை பத்து நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம்.
இந்த ரிப்பன் பக்கோடாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இது மாதிரியான புதுவிதமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.